கேட்டிருந்தீங்க. Differentiation அதில் நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்குது, ஓகேவா? எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றது கூட நிறைய கொடுத்துருக்காங்க, ஓகேவா? தேவையானதை எடுத்துக்கொள், தேவையானதை எடுத்துக்கொள், செய்வன செய், அடைய வேண்டியதை அடைவாய். அது லிப்பின்ஸோட ஒரு அழகான கோட்ஸ். ஒரு பஸ்ஸு வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு செல்றதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகுது, அப்போ அங்கே நேர விரயம், வேக குறைவு, இந்த இதெல்லாம் நம்ம ஈடு செய்யணும் அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி ஓட்டுநர் என்ன செய்வார், பேருந்தை ஓட்டுவார். அப்படி அறிந்திருந்தாலும் சில விடயங்களை செய்கிறதுக்கு அதுக்கு விடையாக அமையாது. அப்போ சராசரி திசை வேகம் பார்க்கணும். சராசரி வேகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டியை பயணப்படுத்தணும். இப்போ சராசரி வேகம் ஈக்குவல் டு பயண தூரம் பை நேரம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் தொடுகோடு கணக்காக இருக்கட்டும், வகையிடுதலோட கருத்தாக்கம் என்ன, அதோட கான்செப்ட் என்ன, பதினேழாம் நூற்றாண்டில் தீர்வு காணும் போது நான்கு முக்கியமான கணக்குலேருந்து வகைநுண்கணிதம் தோன்றி வளர்ச்சி பெற்றதாம். அது என்னென்ன கணக்கு அப்படின்னா, தொடுகோடு கணக்கு, திசை வேகம் மற்றும் முடுக்க கணக்கு, சிறுமம் மற்றும் பெரும கணக்கு, பரப்பளவு கணக்கு. இந்த பாடப்பகுதியில் வந்து நம்ம தொடுகோடும் திசை வேகம் முடுக்க கணக்கு மட்டும் பார்ப்போம். மற்றதை வந்து சிறுமம் பெருமம் பரப்பளவு கன அளவு இதெல்லாமே பன்னிரெண்டாம் வகுப்பில் பார்க்கலாம். இது வந்து பன்னிர பதினொன்றாம் வகுப்பு. இதுக்கு வந்து சாய்வு ரொம்ப முக்கியமான ஒன்று. சாய்வு எம் உள்ள தொடுகோடு, அதை வச்சு தொடுகோடு அமையக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு சம்மாக நம்ம போடலாம். எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ஒன்று. எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ஒன்றில் உள்ள சம் என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏழு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து eleventh standard maths. Madam குவார்டர்லிக்கு வந்து வேறு சாப்டர், நீங்கள் நடத்துகிறது பத்தாவது பாடம் இருக்கட்டும், எல்லாமே நமக்கு முழு பரீட்சைக்கு உண்டு. கவனிங்க, கரெக்டாக கவனிச்சிங்கன்னா கரெக்டாக போகும். ரிலாக்ஸாக கவனிங்க. இந்த புள்ளியில் தொடுகோட்டின் சாய்வு என்ன? இந்த தொடுகோட்டின் சாய்வை நம்ம சரியாக பார்க்கணும். ஓகேவா? தொடுகோட்டின் சாய்வு பார்க்குறப்ப அதனுடைய படிநிலைகள்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு படிநிலை என்ன அப்படின்னு சொன்னால் எஃப் ஆஃப் எக்ஸ், இதில் ஃபிக்ஸட் பாயிண்ட்டாக not வச்சுக்கணும். Seven x naught plus five. நமக்கு எந்த டெல்டா எக்ஸும் வந்து not equal to ஜீரோன்னும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். So f of x naught plus delta x equal to seven into x naught plus delta x plus five. Add பண்ணோம்னா செவன் இன்ட்டு மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, seven delta x plus five. ஓகேவா? கவனிங்க, இந்த செவன் எக்ஸ் not முடித்த பிறகு படிநிலை ரெண்டு ஸ்டெப்பு டூ பார்க்குறோம். இதில் டெல்டா ஒய் கண்டுபிடிக்கணும். டெல்டா ஒய்க்கு ஃபார்முலா என்னென்னா f of x naught plus delta x minus f of x naught. இந்த ஃபார்முலா படி போடணும். ஸோ நமக்கு f of x naught plus delta x ஏற்கனவே தெரியும். Seven x naught plus seven delta x plus five minus f of x naught வந்து சம்மு ஏற்கனவே எழுதி வச்சுருக்கோம். Seven x naught plus five bracket போட்டுக்கணும். ப்ராக்கெட்டை நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். Seven x naught seven delta x plus five minus seven x naught plus அப்படின்றது மைனஸாக மாறும். நம்ம மல்டிப்ளை பண்ணணும். செவன் எக்ஸ் நாட்டும் seven x naught minus plus cancel, ஃபைவும் minus ஃபைவும் cancel. So seven delta x. இதை நம்மளுடைய டெல்டா எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்றது. அடுத்து தேர்டு ஸ்டெப்பு. தேர்டு ஸ்டெப் இங்கே எழுதணும். தேர்டு ஸ்டெப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா delta y by delta x செவன்னு கிடைக்குமா? ஆமாம். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம பத்து புள்ளி ஒன்று எடுத்துக்காட்டு பார்த்துட்ருக்குறோம் லெவன்த்து ஸ்டாண்டர்டில். ஓகேவா? ஸோ இதில் வந்து F of x என்ன? Seven x plus five sum போயிட்டுருக்கு. இது எந்த ஒரு புள்ளிக்கும் நம்ம சொல்லும் பொழுது நம்பர் நாலு எம் டேன் எம் டேன் சாய்வு கண்டுபிடிக்கிறோம். ஃபார்முலா என்ன? Limit delta x tends to zero delta y by delta x. So நமக்கு limit delta x tend to ஜீரோனா seven, இது நமக்கு செவன் அப்படின்னு முடிஞ்சிடும். இதான் ரெண்டாவது சம்மு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம் புரிஞ்சிச்சா? ரெண்டாவது சம்மு இதே மாதிரி தான், படிநிலை நான்கு படிகள் உள்ள கணக்கு தான். எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ரெண்டு. ஃபஸ்ட்டு சம் மாதிரியே தான் ஃபோர் ஸ்டெப் இருக்கும். ஓகேவா? Minus five x square plus seven x. இதில் five comma f of five இந்த சம்மில் நமக்கு தொடுகோட்டின் சாய்வு காண்போம். தொடுகோட்டின் சாய்வு பார்க்குறப்ப first step f of five five minus five five whole square plus seven into five. நம்ம அந்த எக்ஸ்க்கு பதிலாக ஃபைவ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ரிலாக்ஸாக பண்ணலாம். ஓகேவா? அவசரமாக பண்ணோம்னா கொஞ்சம் தப்பாக வரலாம். அதனால் ரிலாக்ஸாக பண்ணலாம். மைனஸ் தொண்ணூறு. இப்போ இது எந்த ஒரு delta x not equal to ஜீரோவுக்கும் F of அஞ்சு ப்ளஸ் டெல்டா எக்ஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு plus delta x whole square seven into five plus delta x. So நம்ம புட் பண்ணும்போது minus ninety minus forty three delta x minus five delta x the whole square பிரிச்சுக்கணும். அடுத்து ஸ்டெப் நம்பர் டூ, ஸ்டெப் நம்பர் டூவில் delta y f of five plus delta x minus f of five minus ninety plus minus forty three delta x five into delta x the whole square plus ninety minus forty three delta x five into delta x the whole square. So delta x காமனாக எடுத்தோம்னா minus forty three five delta x ஒன்று வந்து வெளியில் வந்துருச்சு, ஒன்று ஒன்று உள்ள இருக்குது. இதில் டெல்டா எக்ஸ் வெளியில் வந்துருச்சு. அடுத்து ஸ்டெப் நம்பர் த்ரீ, இது delta y by delta x minus forty three five delta x. Step number four, m tan limit delta x tend to zero delta y by delta x. So இதுக்கு ஜீரோ வந்துடும். ஸோ அப்போ மைனஸ் ஃபார்ட்டி த்ரீ மட்டும்தான். இப்போ ரெண்டு எடுத்துக்காட்டு பார்த்துருக்கோம். ரெண்டு எடுத்துக்காட்டுமே ரொம்ப இலகுவான எடுத்துக்காட்டு தான். பத்தாவது சாப்டரில் பார்த்துருக்கோம். அடுத்து நேர்கோட்டு இயக்கத்தில் உள்ள சார்பு பார்க்கலாம். ஃபார்முலாஸ் பாருங்க. டி பை டிஎக்ஸ், இந்த டி பை டிஎக்ஸ்ன்றது நமக்கு differentiation. U plus v equal to d by dx u plus d by dx v. இதே மாதிரி மைனஸ் வந்துச்சுன்னா மைனஸ். இதே இது மல்டிப்ளை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா எக்ஸு யூவி, யூவை வச்சுக்கணும், வியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், வியை வச்சுக்கணும், யூவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். இதே நம்ம டிவைடு By v square v u dash minus u v dash. இந்த you dash, இந்த டேஷ்ன்றது வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ். இப்போ வந்து நம்ம டியூ பை டிஎக்ஸ், இந்த டியூ பை டிஎக்ஸ் வந்து யூ டேஷ்னு எழுதலாம். டிவி பை டிஎக்ஸை வந்து வி டேஷ்னு எழுதலாம். இது ஃபுல்லாக வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ்னா டேஷ்னு எழுதலாம். நிறைய பேர் இருக்குது இதுக்கு. டி, அப்புறம் d by dx, f dash of x, f one, d one, y one, y dash, இப்படி நிறைய பேர்கள். First derivative. Second டெரிவேட்டிவ்னா d square, d square by dx square, f double dash of x, f two, d two, y two, y double dash, இப்படி நிறைய. இதனுடைய இது ஃபுல்லாக ஹையர் ஆர்டர் டெரிவேட்டிவ். இதுக்கு பேர் இதுக்கு பேர் ஹையர் ஆர்டர் டெரிவேட்டிவ். இன்னும் நிறையா சம்ஸ் வந்து இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா போகிறோம். சில ரூல்ஸ்லாம் இருக்குது. செயின் ரூல் அப்படின்லாம் இருக்குது. பார்க்கலாம், சில ரூலை பாருங்கள். இந்த செயின் ரூல் வந்து என்ன? D by dx f of g of x, ஃபங்க்ஷனுக்குள்ளே function. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இந்த ஃபஸ்ட்டு இந்த எஃப் ஆஃப் பண்ணணும். So f dash of g of x. அப்புறம் ஜியை பண்ணணும். So g dash of x, எக்ஸை பண்ணணும், ஒன். இப்படி செயின்குள்ளே செயின். அடுத்து வந்து ஒரு தேற்றம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமானது. கான்ஸ்டன்ட்டாக மச்சு வந்திருக்கும். கான்ஸ்டண்ட்டாக மச்சு வந்திருக்கும். டி பை டிஎக்ஸ் ஒரு கான்ஸ்டன்ட், ஒரு function, k into d by dx f of x. கான்ஸ்டண்ட்டை மட்டும் சொல்லுச்சுன்னா, டி பை டிஎக்ஸ் இன்ட்டு கான்ஸ்டண்ட்டை மட்டும் சொல்லுச்சுன்னா சைஃபர். இது ஒரு முக்கியமான ஒரு differentiation உள்ளது. ஓகேவா? அடுத்து d by dx x power n. X power என்ன n into x power n minus one. முக்கியமான தேற்றம். இதே மாதிரி கிளை தேற்றங்கள்லாம் இருக்குது. D by dx x power p by க்யூனா p by q, x power p by q minus ஒன்று.
ஆல்ஃபானா d by dx x power ஆல்ஃபானா alpha into x power alpha minus one. இதே வந்து கான்ஸ்டண்ட்டை டெரிவேட்டிவ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். கான்ஸ்டன்ட் டெரிவேட்டிவ் பண்ணான்னா zero. D by dx of x cube. இது எது மாதிரி இருக்குது? இந்த எக்ஸ் பவர் என்ன மாதிரி இருக்குது. ஸோ என்னுக்கு பதிலாக என்ன இருக்குது? Three x power three minus one. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. த்ரீ இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா? D by dx x power x power three by two three by two x power three by two minus one. ஏன் n into x power n minus one. என்னென்ன என் வந்து நமக்கு த்ரீ பை டூ. ஸோ இந்த sum ம் d by dx x power root two root two x root two minus one. D by dx x power two by three two by three x power two by three minus one. இதையுமே சுருக்கலாம். சுருக்கினோம்னா என்ன வந்துடும்? Three by two x power minus plus half. ஏன்னா ஒன்றையில் ஒன்று போணுச்சுன்னா வர இதில் two by three x power இதை குறுக்க பெருக்குன்னா minus one by three. So two by three x power one by three. இப்படியும் நம்ம ப்ளஸ்லையும் எழுதலாம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான கணக்கு நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, பாருங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கவனிங்க. ஒன்று, இப்போ வந்து d by dx hundred x power nine nine into இது வந்து ஹண்ட்ரட் வந்து constant. So d by dx x power nine equal to hundred into nine into x power nine minus one n into x power n minus one. So hundred into nine x power eight. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Nine hundred x power eight. ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேவா? இன்னும் கணக்குகள் இருக்குது, பார்க்கலாம்.
லாக் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன? D by dx log x. Log எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன் பை எக்ஸ். இந்த ஃபார்முலா ஃபுல்லாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். எக்ஸ் பவர் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் n into x power n minus one. அது மாதிரி ஒவ்வொரு ஃபார்முலாவாக தெரிஞ்சிருக்கணும். லாக் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் one by x. D by dx a power எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா a power x log a. D by dx e power x, e power x differentiate பண்ணால் e power x. Sine x, d by dx sine x. Sine எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் காஸ் எக்ஸ். சைன்னா காஸ், இ பவர் எக்ஸ்னா e power x, a power எக்ஸ்னா a power x log a, log எக்ஸ்னா one by X. இது ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கும். ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப இலகுவாக மூவ் ஆகி போகலாம். சைன் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் cos x, d by dx cos x, cos x பண்ணால் minus sine x. D by dx tan x, tan x differentiate பண்ணால் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து சீக்கன் எக்ஸ். சீக்கன் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் secant x tan x minus cosecant x cot x. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சீன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா மைனஸ் வரும். எங்கெல்லாம் சீன்னு ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே மைனஸ் வரும் ஆன்சரில். எங்கெல்லாம் சீன்னு ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே மைனஸ் வரும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு concept. D by dx cot x minus cosecant square x. எல்லா ஃபார்முலாவுமே அத்துப்படியாக இருக்கும். எல்லா ஃபார்முலாவும் நல்லா தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேவா? இப்போ இது ஃபுல்லாமே இன்னும் வந்து படிக்கலாம். D by dx one by எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் minus one by x square. D by dx root எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் one by two root x. இதெல்லாம் முக்கியமான ஃபார்முலா. ஓகேங்களா?
இதில் sine inverse formula, cos inverse, tan inverse இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சைன் இன்வர்ஸ் ஃபார்முலா பாருங்கள். D by dx sine inverse x equal to one by square root of one minus x square. D by dx cos inverse of x, இதுலேயே minus one by square root of one minus x square. D by dx tan inverse of x, one by one plus x square. D by dx cot inverse of x equal to minus one by one plus x square. D by dx of secant inverse of x. Secant inverse of x வந்து ஃபார்முலா வந்து x into one by x into square root of x square minus one. D by dx of cosecant inverse of x equal to minus one by x into square root of x square minus one. எல்லாமே இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷனுக்குரிய டிஃபரன்ஷியல் ஃபார்முலா. இந்த டிஃபரன்ஷியேஷனில் ஃபார்முலாஸு கொஞ்சம் நிறையா இருக்கும். ஃபார்முலாஸ் நல்லா படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப லகுவாக ஆன்சரை மூவ் பண்ணிடலாம். இந்த இன்வெர்ஸை வந்து வேறு மாதிரியும் சொல்லுவாங்க. இப்போ சைன் இன்வெர்ஸ் எக்ஸை எப்படி எழுதலாம்னா arc sine x. Cos inverse x எப்படி எழுதலாம்? Arc cos x. Tan inverse x எப்படி எழுதலாம்? Arc tan x. Secant inverse x arc sec x. Cosecant inverse x arc cosecant x. Cot inverse of x வந்து ஆர்க் காட் எக்ஸ். இது இன்வெர்ஸ் ஃபங்க்ஷனுடைய இன்னொரு பேர். உங்களுக்கு arc sine, arc cos, arc tan அப்படி கேட்டிருந்தாலும் நீங்கள் இந்த சம்மை செய்யலாம். இதோடைய இன்னொரு பேர் தான் சைன் இன்வர்ஸ். அழகாக வச்சுட்டாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சம் தான். ஒவ்வொரு சம்மாக நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பத்து புள்ளி ஏழு. நிறைய கணக்குகள் இருக்குது. நீங்கள் ஆறாமற செய்யலாம்.
Y dy by dx. இது x power n. X power என்னோட ஃபார்முலா என்ன? எக்ஸ் பவர் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் n into x power n minus one. இங்கே இருக்கிற எல்லாமே அதே ஃபார்முலா தான். இது போக கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்டோட வகையீடு என்னன்னா ஜீரோ. அதாவது டி பை டிஎக்ஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னா ஜீரோ, ஞாபகம் வைங்க. அப்போ three into x power three minus one, three minus one என்ன? டூ ப்ளஸ் ஃபைவ் இருக்குது. X square two into x power one. So five into two ten x plus three. எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று, செவனை டிஃபரன்ஷியேட் பண்ணால் constant zero. So three x square plus பத்து எக்ஸ் ப்ளஸ் மூணு. ஞாபகம் வச்சுக்கோங்க, differentiation ஆஃப் எக்ஸ், எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன? ஒன்று. எக்ஸ் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன? Two X. கான்ஸ்டண்ட்டை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன? ஜீரோ. ஸோ ஒன்றா நீங்கள் சைடில் ஃபார்முலா எழுதிக்கோங்க. எழுதும்போது ஈஸியாக நமக்கு இப்படி கரெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மார்க் போட தோதாக இருக்கும். ஓகேவா? இதுலேயே அடுத்த சம், ரெண்டாவது சம் பத்து புள்ளி ஏழுலையே y is equal to e power x plus sin x plus two y dash. E power x differentiate பண்ணால் என்ன? E power x. Sin x differentiate பண்ணால் என்ன? Cos x. கான்ஸ்டன்ட்டை டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன? ஜீரோ. ஸோ நமக்கு e power x plus cos x இதான் நம்மளுடைய ஆன்சர். இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு இ பவர் எக்ஸ், சைன் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் காஸ் எக்ஸ், கான்ஸ்டன்ட் டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஜீரோன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா தான் இந்த சம்மை லகுவாக இருக்கும். ஓகேவா? அடுத்த சம்மை பார்க்கலாம். இந்த சம்லையும் நமக்கு ஃபார்முலாஸ் தான். ம் y is equal to four cosecant x minus log x minus two e power x. Y dash கண்டுபிடிக்கலாம். ஃபோர் இன்ட்டு கொசிக்கன் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? சியில் ஸ்டார்ட் ஆகுது. சியில் ஸ்டார்ட் ஆனான்னு சொன்னால் சொன்னோம் minus cosecant x cot x மைனஸ்ன்னு வரணும்னு சொன்னோம். சியில் ஸ்டார்ட் ஆன ஆன்சர் என்ன வரும் டிஃப்ரென்சியேஷனில்? மைனஸ்.
Minus log x differentiate பண்ணால் one by x minus two e power எக்ஸை differentiate பண்ணால் இ பவர் எக்ஸ். ஸோ மைனஸை உள்ள மல்டிப்ளை பண்ணணும். Minus cosecant x cot x minus one by x minus two e power x. மைனஸை காமனாக எடுத்துக்கலாம். Four cosecant x cot x plus one by x plus two e power x. செம்ம நல்லா புரிஞ்சிருச்சா? ம் ஓகேவா? இன்னும் வந்து நிறைய கணக்குகளை பார்க்கலாம். Thank you.